போகிற Group 2 2A எக்ஸாமுக்காக ஒலி வேறுபாடு சொற்களை பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு 3 பேர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சுனை, 2 சுழினை, இங்கே 3 சுழினை. எல்லாருக்கும் தெரியும் சுனை 2 சுழினை வந்தா என்னன்னு பார்த்தோம்னா நீர் சுனை. ஓகேங்களா? நீர் சுனை, சுனை நீர் சொல்லுவாங்களா, அந்த சுனை நீர் சுனை. அதுவே 3 சுழினை அப்படின்னு வந்துச்சுன்னா அபிமானம், அபிமானம். அல்லது இன்னொரு சொல்லியும் குறிப்பிடலாம், ரோஷம். ஓகேங்களா? அபிமானம், ரோஷம், 3 சுழி நை வந்தா. ஓகேங்களா? அடுத்ததா சுண்ணம், 3 சுழி இன்னு வந்தாதான் சுண்ணாம்பு. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இங்கேயும் 3 சுழி இன்னு, சுண்ணாம்புலையும் 3 சுழி இன்னு நான் வரும். ஓகேங்களா? இந்த சுண்ணம் அப்படின்னா என்ன? இங்கே 2 சுழி இன்னு. ஓகேங்களா? அப்படின்னா என்னன்னா பூஜ்ஜியம், பூஜ்ஜியம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 சுழி இன்னு வர சுண்ணம் வந்தா பூஜ்ஜியம், 3 சுழி இன்னு வர இன்னு நான் வந்தா சுண்ணாம்பு. அடுத்ததா சேனம், 2 சுழினா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சேனம்னா பருந்து, சேனம்னா பருந்து. அதுவே 3 சுழினா வர சேனமா இருந்தா என்னன்னு பார்த்தோம்னா கல்லணை. என்னது? கல்லணை. இன்னொரு சொல் மெத்தை. ஓகேங்களா? மெத்தை. சேனம்னா 3 சுழினா வந்தா மெத்தை, கல்லணை. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாமுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.